கோல்டு, டைமண்ட், ஆன்டிக், குண்டன் நகைகள் மற்றும் கோல்டு பாரினை நியாயமான விலையில் நிறைவான தரத்துடன் பெற்றுக்கொள்ள வெம்ப்லியில் கிருஷ்ணிகா ஜுவல்லர்ஸ். தொடர்புகளுக்கு 020 89 00 0194.
வணக்கம், இது IBC தமிழின் seithiveechu. இன்றைய செய்தி வீச்சிலும் இலங்கை மற்றும் உலக நிலவரங்கள் காத்திருக்கின்றன. முதலில் இலங்கை தீவு பக்கம் பார்வையை திருப்பலாம். ஸ்ரீலங்காவின் அரச தலைவர் தேர்தலை பின்னகர்த்தும் சூட்சுமம் ஒன்றுடன் தொடர்புடையது என கருதப்படும் அரச தலைவரின் பதவிக்காலம் தொடர்பான ஒரு வழக்கு இன்று ஸ்ரீலங்காவின் உச்ச நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தது. இவ்வாறு முதன்மை தலையாரியின் பதவிக்காலம் தொடர்பான ஒரு வழக்கு உச்ச நீதிமன்ற படிகளில் ஏறிய நிலையில் யார் நீதிமன்றத்துக்கு சென்றாலும் இந்த வருடம் அரச தலைவர் தேர்தல் நிச்சயமாக நடத்தப்படும் என நேற்று திருமலையில் இரா சம்பந்தனின் இறுதி நிகழ்வில் அஞ்சலி உரையாற்றிய போது ரணில் விக்ரமசிங்க ஒரு அபயத்தை வழங்கினார். ஸ்ரீலங்காவின் தொழிலதிபர் என்ற அடையாளத்தில் லினவ என்பவரால் கடந்த வாரம் தாக்கல் செய்யப்பட்ட இந்த வழக்கானது தற்போது அரசு தலைவராக உள்ள ரணில் விக்ரமசிங்கவின் பதவிக்காலம் முடிவடையும் திகதி தொடர்பாக உச்ச நீதிமன்றம் தனக்கு ஒரு தெளிவான செய்தியை வழங்க வேண்டும். அவ்வாறான ஒரு தெளிவான செய்தி கிட்டப்படும் வரை தற்போது திட்டமிடப்படும் அரசு தலைவர் தேர்தல் நடைமுறைகள் நிறுத்தப்பட வேண்டும் என சில கோரிக்கைகள் இந்த வழக்கின் மனுவில் இருந்தன. இதனால் தான் இவ்வாறான வழக்கை தொடுத்தவரின் பின்னால் நரியார் பரியார் எல்லாம் இருக்கலாம் என ஒரு ஐயம் எழுந்த நிலையில் யார் நீதிமன்றத்துக்கு சென்றாலும் இந்த வருடம் முதன்மை தலையாரியின் தேர்தல் நடத்தப்படும் என இரா சம்பந்தனின் உடல் இருந்த இடத்தில் இடம் பொருள் ஏவல் பார்த்து ரணில் சொன்னார். எதிர்வரும் அரசு தலைவர் தேர்தல் களத்தில் ரணில் விக்ரமசிங்கவுக்கே தமது ஆதரவென ராஜபக்சக்களின் அரசியல் டீலரும் திருவாளர் 10% இல்லையென்றால் 10% தரகாளர் என்ற விழிப்பு நிலையை கொண்ட பசில் ராஜபக்ஷ ஒரு செய்தியை சொன்ன கையுடன் ரணிலின் செய்தியும் திருமலையில் வந்தது. இவ்வாறான நிலையில் சில தில்லாலங்கடிகள் செய்து தேர்தலை ஒத்திவைக்க அரசாங்கம் முயற்சித்தால் நீதித்துறை சார்ந்து கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என ஸ்ரீலங்காவின் தேர்தல் கண்காணிப்பு அமைப்பான பெவரல் கூட ஒரு எச்சரிக்கையை விடுத்த நிலையில்தான் இந்த வருடம் அரசு தலைவர் தேர்தல் நடத்தப்படும் என்கிறார் ரணில்.
இரா சம்பந்தனுடன் கடந்த சில வருடங்களுக்கு முன்னர் யாழ்ப்பாணம் கைலாச பிள்ளையார் கோயிலடியில் ஸ்ரீலங்காவின் தேசிய கொடியான சிங்கக்கொடியை தூக்கி பிடித்து இரா சம்பந்தனின் கையையும் அசைத்து காட்டிய ரணில் நேற்று இரா சம்பந்தனின் உடல் அக்கினியுடன் சங்கமமாகுவதற்கு முன்னர் திருமலைக்கு நேரடியாக சென்று அஞ்சலியுரையை வழங்கியிருந்தார். ஸ்ரீலங்காவின் முதன்மை தலையாரி ரணில் விக்ரமசிங்க மட்டுமல்ல, அக்கறையிலிருந்து தமிழக பாஜக தலையான அண்ணாமலையும் கொழும்பிலுள்ள இந்திய ராஜதந்திரி போன்ற முகங்களும் அக்கறையுடன் இந்த இறுதி நிகழ்வில் பங்கெடுத்துக் கொண்டாலும் தனது இறுதி நிகழ்வுக்கு தமிழினம் முறையாக திரள்நிலைப்படவில்லை என்ற ஒரு பதிவை உருவாக்கிய பின்னரே இரா சம்பந்தன் தீயுடன் சங்கமித்துள்ளார். பெருந்தலைவர் பெருந்தலைவர் என மூச்சுக்கு மூச்சு விழிக்கும் தமிழரசுக்காரர்களால் தமிழர் தாயகத்தில் இரா சம்பந்தனுக்கு பெருமெடுப்பில் அஞ்சலி செலுத்திக் கொள்ள மக்களை திரட்டிக்கொள்ள முடியவில்லை. மக்களும் பெரும் எடுப்பில் திரள ஆர்வம் காட்டவில்லை என்பது தமிழ் மக்களின் தேசிய உணர்வுடன் அரசியல் சித்து விளையாட்டுக்களை செய்யும் அரசியல்வாதிகளுக்கும் ஒரு படிப்பினை செய்தியாக கூடும். இரா சம்பந்தனுக்கு திரள் நிலையில் அஞ்சலி செலுத்த தயங்கிய தமிழ் மக்களின் பின்னடிப்புக்கு ஆதாரங்கள் இருக்கக்கூடும் என்பதை ஸ்ரீலங்காவின் முதன்மை தலைவர் ரணில் விக்ரமசிங்கவும் தனது அஞ்சலி உரையில் வெளிப்படுத்தினார். இரா சம்பந்தனும் தானும் எப்போதும் பிரிக்கப்படாத இலங்கைக்கான அர்ப்பணிப்பை கொண்டவர்கள் என்றும் இரா சம்பந்தன் ஸ்ரீலங்காவுக்கான ஒரு மாற்று பிரதமராகவும் இருந்தார் எனவும் அஞ்சலி உரையில் சொன்னார் ரணில். srilanka முதன்மை தலையாரியின் மாற்று பிரதமர் என்ற அடைமொழியை பெற்ற இரா சம்பந்தன் நேற்று மாலை அக்கினியுடன் கலந்து சாம்பலாகிவிட்டார். ஆனால் தமிழர்களின் சுதந்திர வாஞ்சை இன்னமும் இரா சம்பந்தன் விரும்பிக் கொண்டாரோ இல்லையோ தமிழர் தாயகத்தில் தகிக்கத்தான் செய்யும். இப்போது இரா சம்பந்தனிடம் இருந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பின் நாடாளுமன்ற குழு தலைமை பொறுப்பு என்ற பதவியை எடுக்கும் போட்டி ஆரம்பித்து விட்டது. இந்த பதவியை யார் கைப்பற்றிக் கொள்வது என்பது தொடர்பான குசுகுசுப்பு பேச்சுக்களும் தமிழரசு முகாம் உட்பட்ட முகங்களுக்கிடையில் நடக்கின்றது. கடந்த தேர்தலில் தமிழரசு கட்சியின் வீட்டு சின்னத்தில் தமிழ் தேசிய கூட்டமைப்பாக போட்டியிட்டு வெற்றி பெற்ற பின்னர் அதன் நாடாளுமன்ற கொறடாவாக சார்ல்ஸ் நிர்மலநாதனும் பொறுப்பேற்றுக் கொண்டனர். இப்போது இரா சம்பந்தனின் மரணத்துடன் அவரிடமிருந்த நாடாளுமன்ற குழு தலைமை பொறுப்பு என்ற பதவி வெற்றிடமாகியுள்ளதால் அதனை எடுக்க இந்த போட்டா போட்டி இடம்பெறுகின்றது. இந்த பதவியை செல்வம் அடைக்கலநாதனுக்கு வழங்க ஒரு இணக்கப்பாடொன்று எட்டிக் கொண்டாலும் சுமந்திரன் தலைமையில் ஒரு குழு இதனை எதிர்ப்பதால் இந்த விடயமும் இறுதியில் வாக்கெடுப்புக்கு செல்லக்கூடும் என தெரிகிறது. தமிழ் அரசியல் பிரதிநிதிகள் ஸ்ரீ ஜெயவர்த்தனபுர பதவிகளுக்காக இவ்வாறு திரையின் பின்னணியில் அடிபட்டுக் கொள்ள தமிழ் மக்களுக்கு மருத்துவ சேவை கிட்ட வேண்டிய ஒரு மையத்தை மையப்படுத்திய மாபியா வெளிப்படுத்தல்களும் அது சார்ந்த ஏட்டிக்கு போட்டி அதிர்வுகளும் தொடர்ந்தும் அதிர்ச்சியூட்டிக் கொள்கின்றன. அந்த வகையில் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலை என்ற மையத்தில் இருந்து கிளம்பிய இந்த விடயம் இப்போது சாமானிய மக்களின் மருத்துவ தேவைகளுக்கு வடமாகாணத்தில் ஆப்படிக்கும் ஒரு நிலையை உருவாக்கிவிட்டது. இந்த பிரச்சனையின் நதி மூலம் ரிஷி மூலத்தை பார்த்தால் அது சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையில் இதற்கு முன்னர் இருந்த வைத்திய அத்தியட்சகர் பிரித்தானியாவுக்கு உயர்கல்வியை பெறச் சென்ற பின்னர் அவரது இடத்திற்கு நியமிக்கப்பட்ட பதில் வைத்திய அத்தியட்சகர் ராமநாதன் அர்ச்சுனாவின் வெளிப்படுத்தல்களால் உருவாக்கப்பட்டது.
தென்மராட்சி மக்களுக்கு மருத்துவ சேவைகளை வழங்கிக் கொள்வதில் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலைக்கு ஒரு முக்கிய இடம் உண்டு. இந்த முக்கியத்துவம் காரணமாக அந்த வைத்தியசாலையின் அவசர மற்றும் விபத்து சேவை பிரிவும் பிரசவ விடுதி தொகுதியும் பல கோடி ரூபாய் செலவில் புதிதாக கட்டி முடிக்கப்பட்ட போதிலும் அவையாவும் முன்னர் பதவியிலிருந்த வைத்திய அத்தியட்சகரின் காலத்தில் பாவிக்கப்படாமல் இருந்ததாக கூறப்படுகிறது. இந்த சேவைகள் திறக்கப்பட்டால் தனியார் மருத்துவமனைகளின் வருமானம் பாதிக்கப்படும் என்ற அடிப்படையில் இவை திட்டமிட்டு மாபியாபாணியில் முடக்கப்பட்டதாக ஐயங்கள் எழுந்த நிலையில் இந்த வைத்தியசாலையின் பதில் அத்தியட்சகராக பொறுப்பேற்ற மருத்துவர் ராமநாதன் அர்ச்சுனா சில நகர்வுகளை செய்ததும் பிரச்சனை உருவானது. குறிப்பாக மூடப்பட்டு கிடந்த இந்த பிரிவுகளை மருத்துவர் அர்ச்சுனா இயங்க வைத்ததும் சிக்கல்கள் உருவாக்கப்பட்டன. மருத்துவர் அர்ச்சுனாவின் நகர்வுகளால் எரிச்சலடைந்த மருத்துவர்கள் அவருக்கு எதிரான போராட்டத்தை ஆரம்பிக்க இந்த சூழல் பொதுமக்கள் மத்தியில் பரவி தற்போது மக்கள் போராட்டமாக வெடிக்க வைக்கப்பட்டுள்ளது. மக்களின் வரிப்பணத்தில் பல கோடி ரூபாய் செலவில் நிர்மாணிக்கப்பட்ட நவீன மருத்துவ சேவைகள் இதுவரை தென்மராட்சி மக்களுக்கு கிட்டாமல் முடக்கப்பட்ட நிலையில் அவற்றை மக்களுக்காக திறந்துவிட்ட மருத்துவர் அர்ச்சனாக்கு மக்கள் ஆதரவு வெளிப்படுகிறது. ஆனால் மருத்துவர்களின் எதிர்ப்பும் வெளிப்படுகிறது. இதனால்தான் மருத்துவர் அர்ச்சனாவை பதவி நீக்கம் செய்து அவரை கைது செய்வதற்குரிய நகர்வுகளும் நேற்றிரவு வெளிப்பட பொதுமக்களால் அந்த நகர்வுகள் முறியடிக்கப்பட்ட நிலையில் இன்று அதிகாலை முதல் தென்மராட்சியில் முடக்க போராட்டம் நடத்தப்பட்டது. இந்த போராட்டத்தின் ஒரு கட்டமாக A9 வீதியும் முடக்கப்பட்டது. மருத்துவர் அர்ச்சனாக்கு குடிநீர் வழங்கப்படுவதற்கு காவல்துறையினர் தடைகளை போடுவதான செய்திகள் பரவியதை அடுத்து A9 வீதி முடக்கப்பட்டது. இதே சமகாலத்தில் மருத்துவர் அர்ச்சனாவால் தமது பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல்கள் உருவாக்கப்படுவதான காரணத்துடன் வடமாகாணத்தில் உள்ள அனைத்து அரச வைத்தியசாலை வைத்தியர்களும் இன்று காலை முதல் ஒரு நாள் பணிப்புறக்கணிப்பு போராட்டத்திலும் குதித்துள்ளனர். இதனால் வடமாகாணத்தின் அனைத்து அரச வைத்தியசாலைகளின் மருத்துவ சேவைகளும் அவசர சிகிச்சைகளை தவிர முடக்கப்பட்டிருந்தன. இந்த விடயத்தில் பொதுமக்கள் மருத்துவர் அர்ச்சனாவுடன் நிற்கின்றார்கள். எதிர்ப்புறத்தில் அரச மருத்துவமனைகளின் மருத்துவ கட்டமைப்பும் காவல்துறையும் நிற்கிறது. மருத்துவர் அர்ச்சனாவை நேற்றிரவு கைது செய்வதற்கு முயற்சித்த காவல்துறை அதற்கு முன்னேற்றமாக மருத்துவமனை வளாகத்தில் இருந்த ஊடகர்களை வெளியேற்றிய போதிலும் பொதுமக்கள் வைத்தியசாலையை முற்றுகையிட்டு இந்த முயற்சிகளை இரவோடு இரவாக முறியடித்து இன்று அதிகாலை வைத்தியசாலை முன்றலிலேயே கவன ஈர்ப்பு போராட்டத்தையும் தென்மராட்சி தழுவிய முடக்க போராட்டத்தையும் முன்னெடுத்தனர். அர்ச்சனாவை அவசரமாக இடமாற்றம் செய்ய உத்தரவிடும் சுகாதார அமைச்சகத்தின் கடிதத்துடன் வடமாகாண சுகாதார பணிப்பாளர் சமன் பத்திரன நேற்றிரவு சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலைக்கு சென்ற நிலையில் இந்த நகர்வுகள் இடம்பெற்று வருகின்றன. இந்த பதிவு பதியப்படும் வரை போராட்டம் தீவிரம் பெற்றிருந்தது. ஆனால் இந்த பதிவை நீங்கள் காணும்போது நிலைமைகளில் மாற்றம் ஏற்பட்டிருக்க கூடும் என்பதும் புரிதலுக்குரியது. இவை இலங்கையை மையப்படுத்திய விடயங்கள். அடுத்து பிரான்சின் பொது தேர்தல் நிலவரங்களை நோக்கிக் கொண்டால் மக்கள் தமது மனங்களில் திட்டமிடும் ஜனநாயக தீர்மானத்தை துல்லியமாக கருத்து கணிப்பு நிறுவனங்களால் கணிக்க முடியாது என்ற யதார்த்தம் பிரான்சின் நேற்றைய பொது தேர்தல் முடிவுகளிலும் வெளிப்பட்டது.
முதற் சுற்று வாக்களிப்பு போலவே நேற்றைய இறுதிச் சுற்றிலும் அதிதீவிர வலதுசாரி கட்சியான மரி லூப்பனின் ரசம்பிள்மோ நேஷனல் எனப்படும் தேசிய பேரணி அல்லது ஒருமைப்பாட்டு கட்சி முன்னிலை பெறும் என கருத்து கணிப்பு நிறுவனங்கள் கணித்திருந்த போதிலும் அந்த கணிப்புகளை பொய்யாக்கி அந்த கட்சியை மூன்றாவது இடத்துக்கு தள்ளும் வகையில் தேர்தல் முடிவுகள் வெளிப்பட்டுள்ளன. இந்த தேர்தலூடாக பிரான்சில் தனித்து ஆட்சி அமைக்கக்கூடிய அறுதி பெரும்பான்மையை எந்த ஒரு அணியும் பெற்றிருக்கவில்லை. எனினும் ஆச்சரியகரமான விடயமாக இந்த தேர்தலுக்காக கடந்த சில நாட்களுக்கு முன்னர் அவசர அவசரமாக உருவாக்கப்பட்ட நோவோ ஃப்ரண்ட் பாப்புலர் இல்லையென்றால் புதிய மக்கள் கூட்டணி எனப்படும் இடதுசாரிகளின் அணி முன்னிலை பெற்று 187 முதல் 198 பிரதிநிதிகளை தனக்காக பிரெஞ்சு நாடாளுமன்றத்தில் உருவாக்கியுள்ளது. அதாவது அனைத்து எதிர்பார்ப்புகளுக்கும் எதிராக பாப்புலர் ஃப்ரண்ட் என்ற இந்த அணி பிரான்சின் முன்னணி அரசியல் சக்தியாக தன்னை நிலைநிறுத்தியுள்ளது. இந்த கூட்டணியில் பிரான்சின் கிளர்ச்சி தலைவராக வர்ணிக்கப்படும் ஜோன்லுக் மெலோஷனின் லா பிரான்ஸ் இன்ஸ்மிஸ் கட்சி ஆதிக்கம் செலுத்தி 82 முதல் 86 வரையான நாடாளுமன்ற உறுப்பினர்களை கொண்டிருக்க போகின்றது. அதற்கு அடுத்தபடியாக சோசியலிஸ்ட் கட்சி 62 முதல் 67 நாடாளுமன்ற உறுப்பினர்களையும், சூழலியலாளர்களை கொண்ட பசுமை கட்சி 34 35 இடங்களையும், பிரெஞ்சு கம்யூனிஸ்ட் கட்சி 9-10 இடங்களையும் பெறுகிறது. கடந்த வியாழன் அன்று பிரித்தானியாவிலும் இடதுசாரி தளத்தில் உள்ள தொழிற்கட்சி வெற்றி பெற்று ஆட்சி அமைத்த நிலையில் தற்போது பிரான்சிலும் இடதுசாரிகளின் அணி முன்னிலை பெற்றுள்ளது. இது பிரான்சின் அயல்நாடான ஸ்பெயினுக்கு மகிழ்ச்சியை வழங்கியுள்ளது. குறிப்பாக ஸ்பெயினின் இடதுசாரி பிரதமர் பெட்ரோ சான்சஸுக்கு மகிழ்ச்சியை வழங்கியுள்ளது. பிரான்ஸ் தீவிர வலதுசாரிகளை நிராகரித்ததை அவர் பாராட்டியிருக்கின்றார். அத்துடன் பிரித்தானியாவைப் போலவே பிரான்சிலும் இடதுசாரிகளின் அணி ஆட்சி அமைக்க வேண்டும் என அவர் விருப்பப்படுகிறார். இந்த தேர்தலில் ஒப்பீட்டளவில் பெரும்பான்மையை எதிர்பார்த்து காத்திருந்த மரைன் லூப்பனின் அதிதீவிர வலதுசாரி முகாம் எதிர்பாராத தோல்வியை தழுவியுள்ளமை அவர்களுக்கு அதிர்ச்சியை வழங்கியுள்ளது. இதனால் நேற்று வாக்களிப்புக்கு பிந்திய கருத்து கணிப்புகள் வெளிப்பட்ட போது அந்த கட்சியின் முன்னணி முகங்களின் முகங்கள் இறுக்கமாகிக் கொண்டன. பிரான்சின் தேர்தல் வரலாறுகளை நோக்கிக் கொண்டால் இரண்டாம் சுற்று வாக்கெடுப்பில் அதிதீவிர வலதுசாரிகள் இல்லையென்றால் இனவாதிகள் முன்னிலை பெறுவதை தோற்கடிக்கும் வகையில் வியூகங்கள் அமைக்கப்படுவது வழமை. அந்த வகையில்தான் இந்த முறையும் அனைத்து இடதுசாரிகளும் ஒன்றிணைந்து முக்கோண போட்டி தவிர்ப்பு வியூகத்தை அமைத்ததால் இந்த முறை அது அவர்களுக்கு வெற்றியை வழங்கியுள்ளது. இதனால் மரைன் லூப்பனின் அணி அரசு தலைவர் மெக்ரனின் என்சாம்பிள் கட்சிக்கு பின்னால் மூன்றாவது இடத்துக்கு தள்ளப்பட்டது. இந்த தோல்வியை அடுத்து பிரான்ஸ் அவமானத்தின் கூட்டணியான தீவிர இடதுசாரிகளின் கரங்களில் தூக்கி எறியப்பட்டுள்ளதாகவும் பிரெஞ்சு மக்கள் ஏமாற்றப்பட்டுள்ளதாகவும் அதிதீவிர வலதுசாரிகளின் அரசாங்கத்தின் பிரதமர் வேட்பாளராக நிறுத்தப்பட்ட ஜோர்தான் பாதல்லா சீற்றத்துடன் கருத்துரைத்தார். ஆனால் இப்போது எந்த கட்சிக்கும் பெரும்பான்மை இல்லை என்பது யதார்த்தமான ஒரு விடயம். அதாவது பிரான்சில் தொங்கு நாடாளுமன்றம் உருவாகியுள்ளது. இதனால் எதிர்வரும் 18ஆம் தேதியன்று நாடாளுமன்றம் கூடும்போது நிலைமை எப்படி இருக்கும் என்பதை இப்போதைக்கு துல்லியமாக சொல்லிக்கொள்ள முடியவில்லை. இதுவரை ஆட்சியில் இருந்த அரசு தலைவர் இமானுவேல் மெக்ரனின் என்சாம்பிள் கட்சி இந்த தேர்தலில் தோல்வி அடைந்தாலும் அதுவும் புதிய வாய்ப்புகள் மூலம் மீண்டும் ஆட்சி அமைக்க தலைப்படக்கூடும். இன்று காலை மெக்ரன் அணியின் பிரதமரான கெப்ரியல் அட்டலா தனது பதவி விலகல் கடிதத்தை அரசு தலைவரிடம் சமர்ப்பிக்க தயாராகிவிட்டார். எனினும் மெக்ரோன் முகாம் ஆட்சியை தக்கவைக்க புதிய கூட்டணியை தேடும் படலங்களும் தொடரக்கூடும். இந்த தேர்தலில் அந்த அணிக்கு கசப்பான தோல்வி ஒன்று கிட்டிய போதிலும் தீவிர வலதுசாரிகளை விட அந்த அணி அதிகம் பெற்றமை அதற்கு ஓரளவு நிவாரணமாக மாறியுள்ளது. இப்போது புதிய கூட்டணி அரசாங்கம் ஒன்றை அமைக்கும் ஓட்டங்களும் அவ்வாறாக அமையும் அரசாங்கத்தை ஆரம்பத்திலிருந்தே கவிழ்க்கும் முயற்சிகளும் மூலோபாயங்களும் தீவிரம் பெறுகின்றன. புதிய அரசாங்கத்தில் யார் பிரதமர் பொறுப்புக்கு வருவார் என்பது இன்னொரு முக்கியமான விடயமாக தெரிகிறது. இப்போதைக்கு முன்னிலேயே பாப்புலர் ஃப்ரண்ட் எனப்படும் மக்கள் கூட்டணியில் யார் பிரதமராக களமிறக்கப்படுவார் என்பது ஒரு முக்கியமான விடயம். ஏனெனில் இந்த கூட்டணியில் உள்ள ஜான் லுக் மெலோஷனின் அணிக்கு அதிக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருந்தாலும் ஜான் லுக் மெலோஷனுக்கு பிரதமர் பொறுப்பை வழங்க அந்த அணியில் உள்ளவர்களை விரும்பிக் கொள்ளாததால் ஜான் லுக் மெலோஷன் பிரதமராக வரும் வாய்ப்புகள் குறைவாகவே உள்ளன. எனினும் இன்று அரசு தலைவர் இமானுவேல் மெக்ரன் அதிகாரபூர்வமாக புதிய பிரதமரின் பெயரை வழங்குமாறு அதிக நாடாளுமன்ற உறுப்பினர்களை கொண்ட அணி என்ற வகையில் இடதுசாரிகளின் அணியை கோரிக்கொள்ள வேண்டும். ஒருவேளை இடதுசாரி கூட்டணி ஆட்சி அமைத்தால் கொள்கை அடிப்படையில் அரசு தலைவர் மெக்ரோனின் அணி இந்த கூட்டணிக்கு ஆதரவை வழங்கக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. ஆனால் மறுபுறத்தை இமானுவேல் மெக்ரோனின் அணியும் தனக்குரிய ஆதரவு தளத்தை தேடி தனது ஆட்சியை நீட்சிப்படுத்தும் சாத்தியக்கூறுகளும் திறந்துவிடப்பட்டுள்ளன. இவைதான் IBC தமிழின் செய்தி வீச்சுக்குரிய இன்றைய விடயங்கள். தொடர்ந்தும் IBC தமிழுடன் இணைந்திருங்கள்.